வணக்கம் நேயர்களே. அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் தேர்தலில் இருந்து விலகியமை தொடர்பாக வாய் திறந்திருக்கின்றார் கனடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ. என்ன சொல்லியிருக்கிறார் என்று நாங்கள் பார்க்கலாம். ஜோ பைடன் எனக்கு தனிப்பட்ட ரீதியில் மிகவும் நன்றாக தெரிந்தவர். ஆனால் அதை பற்றிய கருத்துக்களை நான் சொல்வதை விட ஒரு ஜனாதிபதியாக அவருடைய நல்ல பண்புகள், நல்ல குணங்கள், நாட்டை ஆள்கின்ற திறன், நாட்டை பாதுகாக்கக்கூடிய அவருடைய வல்லமை எல்லாம் நன்கு அறிவேன். தன்னுடைய சகல விதமான சுய விருப்பங்களையும் தாண்டி நாட்டை நேசிக்கக்கூடிய, வழிநடத்தக்கூடிய, அன்பால் சக நாட்டுக்காரர்களை அரவணைக்கக்கூடிய ஒரு ஆளுமைதான் ஜோ பைடன். இவ்வாறு ஜஸ்டின் ட்ரூடோ குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் ஜனநாயக கட்சியிலிருந்து ஜோ பைடன் தேர்தலில் இருந்து விலகுகின்றமை உண்மையில் ஒரு மன கடினமான விடயம். அவர் நாம் சந்திக்கின்ற நேரங்களில் நிறைய விடயங்களை பொறியோடி பார்ப்போம். அப்பொழுது அமெரிக்காவிற்கும் கனடாவிற்கும் இடையிலான உறவு சம்பந்தமாக, எங்களுடைய புரிந்துணர்வு சம்பந்தமாக சகல விடயங்களையும் நாங்கள் பார்த்து கொள்வோம், பேசிக்கொள்வோம். இவ்வாறான ஒருவர் தேர்தலில் இருந்து விலத்துகின்றமை அல்லது அதிலிருந்து விலகுகின்ற தன்மையானது அமெரிக்க மக்களிடத்தில் இப்பொழுது இருக்கக்கூடிய மனநிலையில் கொஞ்சம் மாற்றமாகத்தான் இருக்கிறது. காரணம், ஜோ பைடனுடைய அண்மித்த நாட்களாலான அவருடைய மறதி, அவருடைய உடல் சீரின்மை, நலமின்மை போன்றன அமெரிக்க மக்களுக்கு அவ்வாறானதொரு பிரமிப்பை பைடன் மேல் காட்டலாம் அல்லது அவ்வாறான ஒரு மனநிலையை காட்டலாம். ஆனால் உண்மையில் ஜோ பைடன் அவ்வாறு இல்லை. அவர் ஒரு தலைமைத்துவத்தில் சிறந்த ஒரு மனிதன், அன்பால் அனைவரையும் அணைக்கக்கூடிய, அரவணைக்கக்கூடிய ஒரு ஆளுமை. அவ்வாறானவரைத்தான் நாங்கள் இழக்க தயாராக இருக்கிறோம் என்று ஜஸ்டின் ட்ரூடோ தன்னுடைய பதிவில் குறிப்பிட்டிருக்கின்றார். ஒரு பக்கம் கனடா இந்தியா பிரச்சனை உங்களுக்கு தெரியும். நிஜார் கொலை வழக்கில் கனடாவும் இந்தியாவும் என்ன மாதிரியான விரிசல்களை கொண்டிருக்கிறது என்பது உலக அரசியலில் நன்கு பரிச்சயமானவர்களுக்கு தெரியும். துணை தூதர்களை தங்கள் நாட்டிலிருந்து விலக்குவதிலிருந்து, இந்திய மாணவர்கள் கனடாவுக்குள் நுழைந்து படிப்பதிலிருந்து, தொழில் செய்பவர்களிலிருந்து எல்லோரும் விலகுகின்ற தன்மையில் இந்திய கனடா உறவு இருக்கிறது. கனடாவிற்கு படிக்கச் சென்றால் குறுகிய காலத்தில் அந்நாட்டு விசாவை பெற்றுக்கொள்ள முடியும், தொழில் வாய்ப்பை உறுதியாக பெற்றுக்கொள்ள முடியும் என்ற முனைப்பில் இந்திய மாணவர்கள் பலர், ஏன் இலங்கை மாணவர்களும் கனடாவிற்கான விசாவை பெற்றுக்கொண்டு மாணவர்களாக அல்லது தொழிலுக்காக செல்வார்கள். பிரித்தானியா அமெரிக்காவுக்கு சென்றால் அது கால தாமதமாகும். உதாரணமாக ஓரிரு வருடத்தில் கனடாவில் விசா கிடைக்கும் என்றால் 10-15 வருடங்களாகும் அதற்குரிய அனுமதியை பிரித்தானியா அமெரிக்காவில் பெற்றுக்கொள்வதற்கு. இந்த சூழலில் தான் அதிகமானவர்கள் கனடாவை விரும்பி போவது வழமை. ஆனால் இந்தியாவுக்கும் கனடாவிற்கும் இடையில் எப்பொழுது நிஜார் கொலை வழக்கு தொடர்பான பிரச்சனை பூதாகரமாக பார்க்கப்பட்டதோ அன்றிலிருந்து இன்று வரையில் விரிசல் அதிகரித்து கொண்டுதான் செல்கிறது. இன்னும் இன்னும் விரிசல் அதிகரித்து கொண்டு செல்கின்றதை தவிர ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு பிணைப்பு இல்லை. இந்த நேரத்தில் தான் ஜோ பைடனுடைய தலைமைத்துவம் ஆளுமை தொடர்பாக ஜஸ்டின் ட்ரூடோ சொல்லியிருக்கின்றார். ஆனால் கமலா ஹாரிஸினுடைய வரவை தவறானது என்றோ அவருடைய ஆளுமை பற்றியதான குறை மதிப்பீடோ ஜஸ்டின் ட்ரூடோ குறிப்பிடவில்லை. ஏனென்றால் கமலா ஹாரிஸ் துணை ஜனாதிபதி இந்திய வம்சாவளியைச் சேர்ந்தவர். அப்போ இந்தியாவுடன் பகை என்பதற்காக ஜஸ்டின் ட்ரூடோ கமலா ஹாரிஸை சாடவில்லை, ஒரு குற்றமும் கூறவில்லை. அது ஜஸ்டின் ட்ரூடோவின் உயரிய பண்பு என்றுதான் அரசியல் நோக்கர்களால் பார்க்கப்படுகிறது. நான் ஒரு நாட்டின் மேல் கோபமாக இருக்கிறேன் என்றால் நாட்டில் உள்ள எல்லோருடனும் கோபமாகத்தான் இருக்கிறேனா? இல்லை. இந்தியாவில் எனக்கு பிரச்சனை இருக்கிறது தான். ஆனால் இந்திய வம்சாவளியான கமலா ஹாரிஸ் ஜனாதிபதியாக அமெரிக்காவில் வருவது எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுதான் ஜஸ்டின் ட்ரூடோவினுடைய உயரிய மனப்பாங்காக உலக அரசியலில் பேசப்படுகிறது. கற்றவர்கள் என்றைக்குமே காமுறுவார்கள், கற்றவரை மற்றவர்கள் காமுறுவார்கள், கற்றவர்கள் என்றும் உயர்வாகத்தான் சிந்திப்பார்கள் என்பதற்கு இந்த பதிவு ஒரு உதாரணம் என்பதை நாங்கள் உணர்ந்தோம். உங்களுக்கு பிடித்திருந்தால் கருத்திடுங்கள். மீண்டும் சந்திக்கலாம் உறவுகளே. வணக்கம்.